எல்லாருக்கும் வணக்கங்க. ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்கு நன்னாளுங்க. இந்த நாளில் ஆடிப்பெருக்கில் எது வாங்கினாலுமே அது ஆறா பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி ஆடிப்பெருக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அதுவும் முக்கியமாக நீர்நிலை தெய்வங்களுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்துகிற ஒரு நன்னாளும் கூட. நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி விவசாயத்துக்கு முக்கியமாக நீர் தேவை. உலகம் இயங்கவே நீர் அப்படிங்கிறது ஒரு இன்றியமையாத ஒன்று. அப்பேற்பட்ட நீர்நிலை தெய்வங்களை வந்து நம்ம வழிபட்டு கொண்டாடுற ஒரு நல்ல சிறப்பான நாள் அப்படின்னா ஆடி 18 ஆடிப்பெருக்குன்னு சொல்லாங்க. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி 18 விவசாயத்துக்கு மட்டும் இல்லாமல் எல்லா தொழில் தொடங்குறதுக்குமே வந்து அருமையான நாள். ஆடி 18ல் தொட்டது தொடங்கும். அதனால இந்த நாளில் ஆரம்பிக்கிற எல்லாமே மேலும் மேலும் நல்லபடியாக வளருங்க. ஆடி 18 அன்னைக்கு வீட்டில் செல்வ வளம் பெருக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கி வீட்டில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப.